வணக்கம், இது Rajapriyan review. FJ and Kamrudin இந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிறதுக்கு போயிட்டாங்கல்ல. அவரும் வந்து மியூட்டட் வார்த்தையெல்லாம் அப்படியே சொல்லிட்டு இருக்காருல்ல, கோவமா இப்படி இப்படின்னு. கம்ருதன் ஏற்கனவே இந்த மைக்கு மூடாம பண்ற அந்த வேலைகள்லாம் இருக்குல்ல, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு ஒரு வேலை. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த பிரச்சனை வந்தோம் அப்படின்னா, இங்கே வந்து நாங்கள் மட்டும் அதை பண்ணல மச்சான், நீ கூட அதை பண்ணுற மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்ருதன் வந்து எஃப்ஜே கிட்ட சொல்ற. அப்படி நான் உன்ன மாதிரி பண்ணல மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு எஃப்ஜே என்ன பண்றானோ அதே தான் கம்ருதனும் பண்ணிட்டு இருக்கிறான். அது உண்மைதான். இவர் வந்து பார்வதி அரோரா கூட பண்ண அவர் வந்து கனியக்காவையும் விட்டு வைக்கல அந்த எஃப்ஜே. ஸோ அந்த லெவலில் தான் பண்ணியிருக்கிறார் அப்படி. பட் இங்கே பிரச்சனை என்னன்னா, மைக்கை யார் பர்பஸாக மூடுனது? இப்போ கம்ருதன் பார்வதி பர்பஸாக மைக்கை மூடினாங்க, வாண்டடாக பண்ணுறாங்க, அதுவும் வார்னிங்க்கு அப்புறம் பண்ணுறாங்க தொடர்ந்து. அப்படின்றதுனால தான் பிக் பாஸ் வந்து மற்றவங்களுடைய பால், இந்த டீ காஃபி இது எதுவுமே கிடையாதுடா, முட்டை கூட கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சுட்டாரு. தட்டில் வச்ச முட்டையை கூட திருப்பி எடுத்துட்டாருன்னா பார்த்துங்களேன், அவ்வளோ காண்டானார்ல. அது வந்து காரணம் பார்வதி கம்ருதன் இவங்க ரெண்டு பேரும் தப்பு தான். இப்போ அதை மூடி மறைக்கிறதுக்கு நீ கூட தான் பேசியிருக்கிற மச்சான், அரோரா இவங்க வியனா கிட்ட பேசியிருக்கிற, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை கிட்ட பேசிட்டு இருந்த அப்படின்லாம் சொல்ல, மச்சான் நான் அந்த மாதிரி பேசும்போது பிக் பாஸ் அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லையே, நீங்க ரெண்டு பேரும் பேசும்போது என்ன சொன்னாரு அப்படின்லாம் சொல்லும்போது உடனே கம்ருதன் அவர் ரொம்ப இவனுக்கு இவங்க கூட யாருமே பேசவே முடியாது போல இருக்கு. ஏன்னா இப்போ எடுத்துட்டு வந்து அரோரா, நானும் அரோராவும் பேசும்போது கூட நாங்கள் மைக்கை மூடி பேசியிருக்கிறோம் அப்படிங்கிறான். இப்போ வந்து அதே போல் நீங்களும் பேசியிருப்பீங்கடா, ஏன் உங்களுக்கெல்லாம் வார்த்தையெல்லாம் பிக் பாஸ் வாய்ஸ் வந்து வரலையா, சொல்லலையா மைக்கை சரியா போடுங்கன்னு அப்படின்னு சொல்ல, எஃப்ஜே வந்து மைக்கை சரியா போடுங்கன்னு சொல்றது வேற, அது வந்து ஸ்லிப் ஆகலாம், கீழே போகலாம், அது வரலாம். பர்பஸா மைக்கை மூடினது நான் பண்ணல, பார்வதி பண்ணதை நானே பார்த்துருக்கிறேன், இப்போ நீ பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்ற அரோரா கூட. ஸோ அதனால தான் உங்களுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இந்த ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கும்போது கம்ரு, இந்த கம்ரு இருக்குல்ல, இந்த காமு, அந்த கம்ரு வந்து பார்த்தீங்கன்னா இவனால எந்த லிஸ்ட்ல வைக்கிறதுனே தெரியல. இவன் வந்து சத்தியமா பண்ணல, சத்தியமா பண்ணல, சத்தியமா பண்ணல அப்படின்னா எத்தனை முறை சொல்றான். அதாவது நமக்கே டயர்ட் ஆகுது வீடியோ போடுறதுக்கு. ஆக்சுவலி நடந்த சம்பவங்கள்லாம் 2 வீடியோ போட்டோம் ஆல்ரெடி. அது இல்லாம புதுசா 2 கேஸ் வந்திருக்கு. பர்பஸா இவங்க மைக்கை மூடிட்டு மறுபடியும் பேசுறது, சீக்ரெட் பேசுறது. 2 வீடியோலயே பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்களை வச்சுதான் சொல்லியிருந்தோம். அடுத்தடுத்த நாள் போட்டோமா, நேற்று முந்தின நாளும் போட்டோமா, இப்போ மறுபடியும் போடணும் இன்னைக்கும் நியாயமா. ஏன்னா அது அடுத்த லிஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று பண்ணிருக்கிறாங்க ஒரு வேலை, அதோட சேர்த்து அதை பேசுவோம். கண்டஸ்டன்ட்டுக்கு தெரியாது, பட் வெளியே இருக்கிற மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல, பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்காருல்ல, சத்தியம் பண்றாங்க கூச்சமே இல்லாம. இப்படிலாம் சொன்னதும் விக்ரம் வந்து அங்க உள்ள வந்து விக்ரம் சொல்ற அப்படி, இல்ல இல்ல இல்ல, இது வந்து மைக்க மாட்டாம போனதுக்கெல்லாம், அதை சரியா மாட்டாம இருக்கிறதுக்கெல்லாம் தண்டனை கிடையாது. நான் கூட தான் வந்து சரியா மாட்டாம இருந்திருக்கேன், ஸ்லிப் ஆயிருக்கு, அதெல்லாம் வேற, அதெல்லாம் பிக் பாஸ் வந்து மாட்ட சொல்லுவாரு. நீங்க வந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, நீங்க பர்பஸா மாட்டிருக்கீங்க, அதாவது மைக்கை மறைச்சிருக்கிறீங்க, சீக்ரெட் பேசிருக்கீங்க, அதுக்கு தான் பனிஷ்மெண்ட் அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து சொல்ற அப்படி. கனியும் அதே அங்க சொல்றாங்க.
அக்கா அது வந்து பண்ணியிருக்கோம், ஆனா அதுக்கு முன்னாடியும் பண்ணியிருக்கிறோம். நான் மட்டும் பண்ண அதை இவனும் பண்ணியிருப்பான், எல்லாரும் பண்ணியிருப்பாங்க. அது வந்து என்ன வந்து ஒரு டூலா யூஸ் பண்ணி கூட பிக் பாஸ் இப்போ விக்ரம் லாக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இவனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல இந்த கம்ரு. உடனே என்ன பண்ணிட்டான், அந்த பக்கம் எஃப்ஜே அது வரை பேசிட்டு இருந்த எஃப்ஜே பிடிச்சி, டேய் நீ வார வாரம் ஒரு பொண்ணுகிட்ட பேசுறடா அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த பக்கம் ட்ரிகர் பண்ண பார்க்க, நான் யார்கிட்ட பேசினேன் சொல்லு, நான் பேசுறேன், நான் ஓப்பனா பேசுறேன், உன்ன மாதிரி வந்து லவ் இல்லை லவ் அப்படின்லாம் நான் பேசலையே, அப்படின்லாம் கன்ஃபியூஸ் ஆகலையே, அதுதான் கேவலமான விஷயம் அப்படின்லாம் இவர் வந்து சொல்ல, உடனே பார்வதி கிச்சன் அந்த உள்ள இருந்தாங்க சர்க்கிள்குள்ள, வெளியே வர்றாங்க பார்வதி, ஏய் நாங்க யார், நாங்களும் அந்த மாதிரி டிக்ளேர் பண்ணலடா அப்படின்லாம் சொல்லிட்டு, டிக்ளேர் பண்ணலையே அதான் கோர்ட்ல வந்து அவன் சொல்லிட்டானே லவ் தான் அப்படின்லாம் சொல்லிட்டானே அப்படின்னும் போது இதை சொன்னா ஃப்ரெண்ட்ஷிப்ல கூட லவ் இருக்குடா, டேய் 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 லவ்வுன்னு நீ அங்க சொல்லிட்ட, அரோரா கூட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லிட்ட, அப்புறம் வந்து திரும்ப வந்து இந்த பார்வதி வந்து ஃப்ரெண்டுக்கு மேல லவ் இல்லை லவ் இல்லைன்னு ஏன் சொல்றாங்கன்னா இது வெளியே வந்து கண்டினியூ ஆக போறதில்லை, அதனால ஒரு சேஃப்டிக்கு இப்பயே அவங்களுக்கு தெரியும் பார்வதிக்கு இது ஏன் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த காஜி வேலைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு கை விடணும். அதான் ரெண்டு பேருடைய ஐடியாவும் அதுதான். அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று லவ் இல்லை பட் ஃப்ரெண்டுக்கு மேலே அப்படின்லாம் சொல்லிட்டு ஒன்று இந்த புனிதமான விஷயத்துக்கு இன்னும் பேர் வைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இருக்கு அது மாதிரி கேவலமான பேர்கள்லாம் நிறைய இருக்கு, அதை நம்ம இப்போ சொல்ல விரும்பல. ஸோ இப்போ வந்து இங்கே அதை லாக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா பார்வதி அப்புறம் வெளியே வர்றாங்க. வெளியே வந்து கம்ரு அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படி இது பண்ண கம்ரு அமைதியாக உடனே இந்த சொரிஞ்சு விட்டால சொரிஞ்சு விட்டோன்னா அமைதியாயிடுவார் இவரு அப்படின்னு சொன்னதும் உடனே நான் சொரிஞ்சு விடுறேன்னா என்னை பத்தி தப்பா பேசுறேன், என் ஃபேமிலியை பத்தி தப்பா பேசுறேன், என்ன ஃபேமிலியை பத்தி தப்பா பேசுனாங்க, சொரிஞ்சு விட்டேன்னா ஆமா இவங்க வந்து சொரிஞ்சாங்க கையை, சொரிஞ்சு விட்டேன்னா அமைதியாயிடுவாங்க அப்படின்னு சொன்னதும் இது வந்து பாத்தீங்கன்னா வார வாரம் ஒரு பொண்ணுகிட்ட பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார்ல, அவன் வந்து பார்த்துட்டு அங்க சொல்லிட்டான் இது ரெண்டுமே ஃப்ராடு தான், டுபாகோர் தான், மாத்தி மாத்தி உண்மையை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா பார்வதி அப்படியே அஃபண்ட் ஆயிட்டாங்களாம். அவங்க வந்து ஐயோ என்னை பத்தி கேவலமா பேசிட்டான், என் ஃபேமிலியை பத்தி கேவலமா பேசிட்டான், நீ சொரிஞ்சு விடுறேன்னு சொல்லிட்டு சொரிஞ்சு விட்ட உடனே அமைதியாயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் சொன்னானே தவிர ஃபேமிலியை பத்தி எங்க பேசினான், அப்பன்னா சொரிஞ்சு விடுறேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் எடுத்துட்டு போறாங்க பார்வதி. அதுக்கு என்ன நீங்க டிக்ஷனரியில எழுதினாலும் எழுதலாம் சொல்லலாம், நான் அவ்வளவு கேவலத்தையும் தான் இவங்க பண்ணிருக்கிறாங்க, பண்ணிட்டு இருக்கிறாங்க, பண்ணவும் போறாங்க அவங்க. ஃபர்ஸ்ட் இதுல இப்படி ஒரு டிராமாவை அவங்க கிரியேட் பண்ண, அதுக்கப்புறம் வந்து உடனே இவர் கமருக்கு வேற ஒரு டோன்ல பேச வருவார்ல, மறுபடியும் பேச வர இங்க வந்து இவர் எஃப்ஜே பத்தி தெரியும், சொல்லு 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 சொல்லு, ஓகே பாயிண்டா பேசு பேசு பேசுன்னு பேசிட்டு இருப்பா. அப்படி இப்ப இல்ல, அது ஆரம்பத்துல இருந்தே பாத்தீங்கன்னா இப்படிதான் சொல்லு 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 சொல்லிட்டு ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பா அப்படி ரேப் மாதிரி. அந்த மாதிரி வந்து சொன்னதும் பாத்தீங்கன்னா இங்க கானா வினோத் வந்து டே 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 நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க, நீங்க பாயிண்டா பேசுங்கடா, சண்டை போடுற மாதிரிலாம் வேணாடா அப்படின்லாம் சொல்ல கானா வினோத் கிட்ட பேசிட்டு இருந்த கமருதன் டக்குன்னு திரும்பி என்ன சொல்லு சொல்லு சொல்லுன்றோன்னா அப்படியே கிட்ட மூஞ்சிக்கிட்டா அப்படி வந்து நிக்கிறாராம். இந்த பேய் படத்துலலாம் வரும்ல பேய் சட்டுன்னு மூஞ்சிக்கிட்ட அது மாதிரி வந்து பயமுறுத்துறாராமா வந்து இந்த கம்ரு. இது செருப்பை தூக்கி அடிச்சதெல்லாம் வந்து என்னத்தா சொல்ற, அதெல்லாம் காட்டவே இல்லை. அரோரா வந்து அது கூட தனியா பேசணும் அப்படின்னு நினைச்சோம், டைம் இருந்தா பேசலாம்.
ஏன்னா எல்லா கேவலத்தையெல்லாம் பண்ணுது இந்த கம்ரு. இதுவும் ரெட் கார்டு மேட்ரு, ரூல் பிரேக்கே ரெட் கார்டை கொடுக்கணும். ரெட் கார்டு கொடுக்கணும்னா இவன் பண்ணதுக்கெல்லாம் அடுவே அடுக்கிருக்கணும். இவ்வளோ தூரத்துக்கு ரெட் கார்டு மொத்தமாக கொடுத்து அனுப்பணும், எத்தனை பாப்பா அப்படின்னு. நான் அவ்வளோ மோசத்தையும் பண்ணியிருக்கேன். அப்படி அவ்வளோ கிட்ட வந்தோன்னே ஓகே வா பண்ணு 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 சொல்லு சொல்லுன்னு சொல்லிட்டு மறுபடியும் எஃப்ஜேவும் இந்த பக்கம். அதுக்கப்புறம் கானா வினோத் வந்து அமித் வந்து இவங்க தடுத்த உடனே பார்த்தீங்கன்னா இப்போ பார்வதி வந்தால் தான் காண்டாயிடுற அப்படி எஃப்ஜே. கம்ருதீன் இந்த மாதிரி முறைக்க வந்தாலும் இது பண்ணாலும் கம்ருதீன் கிட்ட நார்மலாக தான் பேசுகிற அப்படி. பார்வதி வந்ததும் பார்த்தீங்கன்னா ஓகே சோரி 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 அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணுற மாதிரி ஒரு சாரிலாம் கேட்குற மாதிரி பண்ணி மறுபடியும் நக்கல் அடிச்சு அவங்க அப்படியே ஃபேமிலி பக்கம் சென்டிமெண்ட்டாக திருப்ப பார்க்க அதையும் நக்கல் அடிச்சுட்டு எஃப்ஜே வந்து எஸ்கேப் ஆக, இந்த பக்கம் கானா வினோத் ரெண்டு பேரும் தனியாக வெளியே கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்கடா, மூணாவது ஆள் வந்தாதான்டா பிரச்சனை அப்படின்லாம் சொல்ல இவங்க ரெண்டு பேரும் அப்புறம் பாயிண்ட் பேசுறாங்களாம். பாயிண்ட் என்ன பாயிண்ட் பேசுறீங்க, நீயும் அதை பண்ணிருக்கடா மச்சான், நானும் அதை பண்ணிருக்கடா மச்சான் இருக்காட்டே, ரெண்டு பேருமே அதை பண்ணிருக்கீங்கடா கேவலத்தை. இப்போ என்னடா அதுக்கு இந்த பனிஷ்மெண்ட் வந்து காரணம் என்ன? பிக் பாஸ் ஒரு இடத்துல என்ன சொல்லிட்டான் அந்த கம்ரு, பிக் பாஸ் வந்து இவரை டூலா யூஸ் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி பேசுறாராம். இப்ப பிக் பாஸ் தப்பா அப்படின்னு எஃப்ஜே கேட்டா அப்ப நாங்க தப்பா அப்படிங்கிறான். நீ தப்பு தான்டா, இதெல்லாம் கேட்காம இருக்கிறாருல பிக் பாஸ், பாவம் இல்ல. எல்லாத்தையும் ஒரு மனுஷன் பார்த்துக்கிட்டே இருந்து உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் தான் பார்க்காம இருக்கிறாங்க. ஆனா அவ்வளவு பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்து நம்மெல்லாம் அவங்க கிட்ட பேச முடியாது, அதனால வந்து நம்ம இங்க வெளிப்படுத்துறோம். ஆனா பிக் பாஸ் அவங்க கிட்ட பேசணும், ஆனா தெரியாத மாதிரி நடிக்கணும், கண்ட்ரோல் பண்ணிக்கணும்ல. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்கள அவரை. ஸோ அவ்வளோ இதுவா எல்லாரும் பாக்குறாங்க வெளியே போகுது அப்படின்னு தெரிஞ்சும் இந்த கம்ரு வந்து உருட்டுது பாருங்க. நாங்க வந்து வார்ன் பண்ணதுக்கு அப்புறம் பண்ணலையே பண்ணலையே அப்படின்லாம் சொல்லிட்டு இதுல வேற கேஸை வந்து வியனாவும் வினோத்தும் என்னென்னு இவங்களுக்கு ஃபேவரா கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆல்ரெடி தண்டனையை அனுபவிக்கிறாங்க, அதனால வந்து அவங்க தண்டனையை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமும் பண்ணும்போதும் சரி அரைகுறையா பண்றது வேலையை, அதுக்கப்புறமும் நிறைய முறை நிறைய முறை நிறைய முறை வந்துகிட்டே இருக்கு வீடியோஸ். இவங்க வந்து அத்து மீறுறது. பிக் பாஸ் வான் பண்ணதுக்கப்புறம் பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் கொடுத்தாருன்னா என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு ஒரு நாள் ரெண்டு நாள்ல திருப்பி கொடுத்துருவாரு. ஏன்னா வந்து பனிஷ்மெண்ட் யாராவது ஏற்றுப்பாங்க, இல்லைன்னா கெஞ்சுவாங்க, அது நம்புற மாதிரி இருக்கும். ஆனால் இவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்கவே இல்லை பிக் பாஸ் இந்த வாரம் முழுக்க. ஏன் தெரியுமா? ஏன்னா வந்து அவங்க திரும்ப திரும்ப தப்ப பண்ணிகிட்டே இருந்தாங்க. இது ஒரு சிம்பிள் மேட்ரு. இந்த பாயிண்ட்டை யாராவது பிடிச்சி அங்கே பேசியிருக்கலாம், பேசல. பட் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு விட்டுருக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரு குறும்படம் போட்டால் வீக்கெண்டில் போடணும். அதாவது ரெட் கார்டை கொடுத்து தூக்கி வெளியே போடணும் ஒன்று, கதவு வரையும் கூப்பிட்டு போயிட்டு நிப்பாட்டி பயமுறுத்தி கூப்பிட்டு வரணும் ரெண்டு, இது ரெண்டுமே எல்லாம் மூணாவது ஒரு குறும்படம் போட்டு காட்டிடணும். எந்தெந்த இடத்துல எப்படியெல்லாம் பேசினாங்க, அதுக்கப்புறம் எப்படியெல்லாம் வந்து உருட்டினாங்க, கூச்சமே இல்லாமல் எப்படியெல்லாம் சத்தியம் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் போட்டு காட்டினா அப்போ புரிஞ்சிடும் எல்லாருக்கும். அடுத்த வாரம் சிறப்பாக இருக்கும் சம்பவம் செஞ்ச மாதிரி செய்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.